Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியின் தற்போதைய அரசாங்கம், அதில் தொழில் அமைச்சராக கடமையாற்றுகின்ற பேபல் பஸ் அவர்கள் ஜெர்மனியில் சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகின்ற சட்ட நகல் ஒன்றை வெகு விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. ஜெர்மனியின் தற்போதைய அதிபர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் இவ்வாறு சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை தான் மேற்கொள்வேன் என்று பதவி ஏற்பதற்கு முன்னரே குறிப்பிட்டிருந்தார். அண்மை காலத்தில் ஒரு தொலைக்காட்சிக்கு நேர்வா நேர்காணல் வழங்கிய பொழுது சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்கள் சமூக உதவி திணைக்களமானது இவர்களை வேலை ஒன்றுக்கு செல்லுமாறு வேண்டும் பொழுது இவர்களுக்கு வேலைக்கு செல்லாமல் விட்டால் முற்று முழுதாக குறிப்பிட்ட காலங்களுக்கு இவர்களது சமூக உதவி பணத்தை இடைநிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதே போன்று சில வீடுகளுக்கு ஒரு சதுர மீட்டருக்கு குறிப்பிடத்தக்கப்பட்ட அளவு பணத்தை வழங்க வேண்டும் என்றும், அது எந்த இடமாக இருந்தாலும் ஜெர்மன் நாட்டில் பொதுவான ஒரு கட்டமைப்பாக உருவாக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது இந்த நடவடிக்கைக்கு எதிராக அவரது கட்சியான சிடியு கட்சிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக சிடியு கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகமான ஃப்ரை அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இவ்வாறு சமூக பணத்தில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்கு ஏதுவா ஏதுவாக இல்லாமல் இதற்கு பிரதியீடான முறையில் இவ்வாறு சமூக பணத்தில் வாழுகின்றவர்களை வேலைக்கு செல்லக்கூடிய ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க ஜெர்மனியில் பத்து வருடங்களுக்கு இல்லாத அளவில் ஆபேட் க்ளோஸ் என்று சொல்லப்படுகின்ற வேலை இல்லாதவருடைய தொகையானது அதிகரித்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. அதாவது தற்பொழுது ஜெர்மனியில் மூன்று மில்லியன் முப்பது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வேலை இல்லாமல் ஆபேட் லோசன் கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற வேலை அற்றவர்களுக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இது இவ்வாறு இருக்க ஜெர்மன் அரசாங்கமானது ஃபக்ராப்ட் என்று சொல்லப்படுகின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக உலகளாவிய ரீதியில் பல நாடுகளுடன் பல ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் ஜெர்மனியில் இவ்வாறான நிலை ஒன்று ஏற்பட்டு வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.